ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
கணவன் மனைவி ஒற்றுமையாகத்தான் இருந்தனர். திடீரென்று அவர்களிடையே தகராறு வந்தது. பெண் வீட்டாரும் பிள்ளை வீட்டாரும் இதை ஊதி ஊதி பெரிது பண்ணிவிட்டார்கள். கடைசியில் விவாகரத்து வரை போனது. அவளுக்கு விவாகரத்தில் விருப்பமில்லை. ஏன், அவள் கணவனுக்கு கூட அதில் சம்பந்தமில்லை. வீட்டு பெரியவர்களுக்கு கட்டுப்பட்டு சூழலில் இருந்தார்கள். காஞ்சி பெரியவரின் ஆசிகளோடு என்றுதானே கல்யாண பத்திரிகை லட்சிட்டோம். அவர் நடமாடும் தெய்வம் அல்லவா? அவரை போய் பார்ப்போம் என்று முடிவு செய்தாள். அவள் தன் பெற்றோரிடம் காஞ்சிபுரம் போனாள். பெரியவரின் அருள் வேண்டி அவர் முன் நின்றாள். நிம்மதியில்லாமல் தவிக்கும் தன் மனநிலையை மானசீகமாக அவரிடம் முறையிட்டாள். எல்லோர் மனதையும் படித்துவிடும் ஆற்றல் வாய்ந்த அந்த கருணைக்கடல் அவளையே பரிவோடு பார்த்து கொண்டிருந்தார். பிறகு காமாட்சி கோவிலுக்கு போய் அம்பாளை தரிசனம் பண்ணிவிட்டு வா என்றார். அவள் புறப்பட்டாள். பெற்றோரும் அவளோடு புறப்பட்டனர். நான் அவளைத்தான் காமாட்சி கோவிலுக்கு போகச் சொன்னேன் என்றார் சுவாமி. பெற்றோர் தயங்கி அங்கேயே நின்று விட்டார்கள். அர்ச்சனை தட்டை கொடுத்துவிட்டு சன்னதியில் பக்தி பெருக்குடன் நின்றாள். அவள் அர்ச்சனை நிறைவடைந்ததும் தட்டை கொண்டு வந்த அர்ச்சகர் அவர் கை நீட்டி வாங்கிக் கொள்ளப் போனாள். இரண்டு பேரும் சேர்ந்து வாங்கிக்குங்கோ என்று அர்ச்சகர். யார் இரண்டு பேர்? நான் மட்டும்தானே நிற்கிறேன். அவள் திரும்பி பார்த்தாள். என்ன ஆச்சரியம்! அவள் கணவன் அவள் பின்னால் நின்று கொண்டிருந்தான். இருவர் விழிகளிலும் கண்ணீர் வழிந்தது. சேர்ந்தே அர்ச்சனை தட்டை வாங்கி கொண்டார்கள். விழிகளை துடைத்து கொண்டு பேசியவாறே மடத்தை நோக்கி நடந்தார்கள். அந்த பேச்சில் எல்லா பிரச்சனையும் சரியாகிவிட்டது. பெரியவரை இருவரும் சேர்ந்து வணங்கினார்கள். மந்திரங்களை சொல்லி பண்ணி வச்ச கல்யாணத்தை சட்டம் எப்படி பிரிக்க முடியும்? அர்ச்சனை தட்டை சேர்த்து வாங்கி கொண்ட மாதிரி வாழ்க்கையும் சேர்ந்து வாழ பழகிக்கோங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து வாழறதுதான் வாழ்க்கை. விட்டு கொடுக்கறதிலே உள்ள சந்தோஷம் அதை அனுபவித்து பார்த்தால்தான் புரியும். யாரோட வார்த்தைகளுமே இனிமே உங்களுக்கு பிரிக்காது. பிரிக்கும்படி நீங்களும் விடக்கூடாது. பெரியவர் அவளுக்கு குங்கும பிரசாதத்தை மட்டுமல்ல, ஆனந்தமான வாழ்க்கையும் பிரசாதமாக வழங்கிவிட்டார்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.